ஆப்கானிஸ்தானின் வடக்கு பாக்லான் மாகாணத்தில் வெள்ளப்பெருக்கினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முன்னூறாக உயர்ந்துள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்துள்ளது. வெள்ளப்பெருக்கின் காரணமாக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்துள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபையின் உலக உணவு திட்டம் தெரிவித்துள்ளது. கடந்த சில வாரங்களாக வழக்கத்திற்கு மாறாக ஏற்பட்ட மழை வீழ்ச்சியினால் அங்கு பாரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளப்பெருக்கினால் மேலும் பலர் காணாமல் போயுள்ளமையினால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. மேலும் உள்ளூர் மீட்பு பணிகளுக்கு உதவியாக இராணுவ உலங்கு வானூர்திகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டு தசாப்தங்களுக்கு பின்னர் ஏற்பட்ட சூரியகாந்த புயலின் விளைவால் பூமியின் வடக்கு பகுதியில் அரோரா பொரலிஸ் எனப்படும் கதிரொளி தென்பட்டுள்ளது. இந்த வானிலை மாற்றமானது சூரியனில் இருந்து வெளிவரும் பலத்த கதிர்கசிவினால் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது ஐரோப்பிய நாடுகளில் வானம் இளம் சிவப்பு மற்றும் பச்சை நிறத்தில் தென்பட்டது. இதற்கமைய வானில் ஏற்பட்ட குறித்த மாற்றத்தை பூமியின் வடக்கு பகுதியில் உள்ள மக்கள் பார்வையிட்டுள்ளனர். இது சுமார் இருபத்தோரு ஆண்டுகளுக்கு பின்னர் பூமியை தாக்கியுள்ள வலுவான புவிக்காந்த புயல் என அமெரிக்க தேசிய பெருங்கடல் மற்றும் வளிமண்டல ஆய்வுக்குழுவினர் குறிப்பிட்டுள்ளனர். இந்த தாக்கத்தின் காரணமாக பூமியின் வடக்கு பகுதிகளுக்கு அப்பால் உள்ள உலகளாவிய மின் மற்றும் தகவல் தொடர்பு அமைப்புகள் பாதிப்புக்குள்ளாகலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மின்தடை, கையடக்க தொலைபேசிக்கான இணைய செயலிழப்பு, வானொலி அலைகள் செயலிழப்பு மற்றும் செயற்கைக்கோள்களின் செயல்பாட்டில் பாதிப்பு போன்ற பேரழிவுகளும் ஏற்படலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது.